அது என்ன எவ்வளோ லிமிட் வருதோ அதை பண்ணுவாங்க. 4 அடியா, 5 அடியா, 10 அடியா, 15 அடியா, அது என்ன மார்க் வருதோ அங்கே மார்க் பண்ணி வச்சுருக்காங்களே. ஏற்கனவே மார்க் பண்ணி அவங்களாம் நோட்டீஸ்லாம் கொடுத்துருக்காங்களே. 4ஆம் மாதம் நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க, ரெண்டாவது நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க பிடபிள்யூல.
சார், இதே மாதிரி எல்லா இடமும் கரெக்டாக பண்ணிடுறாங்க.
சார், ஒரு வீடுனா சார், ஒரு வீட்டில் 4 அடி வருது, 10 அடி வருது, 15 அடி வருது.
நேரத்துக்கு ஏற்ற மாதிரி பண்ணிக்கிறீங்க.
அது வந்து ஷேப் மார்க் பண்ணி பெயிண்ட் மார்க் பிடபிள்யூ மார்க் பண்ணி வச்சுருக்காங்க சார். அதை தான் நான் சொன்னேன். ஒரு வீட்லேயும் வரிசையாக மார்க் பண்ணி வச்சுருக்காங்க. ஏற்கனவே பெயிண்ட் போட்டு மார்க் பண்ணி வச்சுருக்காங்க. அதை தான் அந்த அளவு பண்ணி தான் எடுப்பாங்க. ரெண்டு மார்க் பண்ணுறாங்க சார். ரெண்டு.
தமிழகத்தில் தமிழகம் முழுவதுமே சிறுபான்மை மக்கள் மீது மிகவும் மோசமான முறையில் இந்த ஒன்றிய அரசு, சங்பரிவார் கூட்டங்கள், இந்து முன்னணியை சேர்ந்தவர்கள் எல்லாம் திருச்சபைகள் நடத்தக்கூடாது, கிறிஸ்தவர்கள் இந்த நாட்டிலே இருக்கக்கூடாது, ஜெபம் பண்ணக்கூடாது, கைப்பிரதி ஊழியங்கள் செய்யக்கூடாது, சுவிசேஷம் சொல்லக்கூடாது என்று சொல்லி மிரட்டி கொண்டிருக்கிறார்கள். இப்படி சென்னையில் மதுரவாயல் பகுதியில கர்மேல் பெண்டிகாஸ்டல் சர்ச் கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளுக்கு மேலாக நடந்து வரக்கூடிய ஒரு திருச்சபை. பால்ராஜ் போதகர், 300க்கும் அதிகமான மக்கள் அந்த திருச்சபைக்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். அது நீர்நிலையில் இருக்கிறது, அதனால் இந்த சபை இடிக்க போகிறோம் என்று சொல்லி PW பொதுப்பணித்துறை இடிப்பதாக சமன் கொடுத்திருக்கிறார்கள். அந்த ஒரு சபை மட்டும் இடிப்பதாக சமன் கொடுத்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 2005 ஆண்டுகளில் இதுவரைக்கும் தான் PW என்று சொல்லி, இதுவரைக்கும் தான் நீர்நிலை என்று சொல்லி அங்க ஒரு கல் நடப்பட்டு இருக்கிறது. அந்த கல்லை தாண்டி இன்றைக்கு கேட்டா அப்ப இருந்த அதிகாரிகள் தவறுதலாக அங்க பதிந்து விட்டார்கள், அங்க நட்டு இருக்கிறாங்க, அதனால அது தவறு, அதனால நாங்க இப்போது இந்த சபை இடிக்க போகிறோம் என்று சொல்லி இன்றைக்கு வந்திருக்கிறார். 21/7/2023.
சரி, எங்க சபை தான் இடிப்பீங்களா அப்படி கேட்டால் ஆமா என்று சொல்ல அவர்கள் பதில் சொல்லுகிறார்கள். பக்கத்துல எம்ஜிஆர் யூனிவர்சிட்டி இருக்கிறது. அந்த கல்லூரி அதனுடைய கால்வாயை மறித்து மிகப்பெரிய காம்பவுண்ட் வால் போட்டிருக்கிறாங்க. இந்த பக்கம் பில்டிங் கட்டியிருக்கிறாங்க, கல்லூரிகள் கட்டியிருக்கிறாங்க. எங்களுக்கும் இந்த கால்வாய்க்கும் ரொம்ப தூரம் டிஸ்டன்ஸ் இருக்கு. ஆனாலும் திருச்சபை மட்டும் இடிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு பொதுப்பணித்துறை தீவிரமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஏன், என்ன காரணம் என்று எங்களுக்கு தெரியவில்லை. இல்ல பின்புலத்தில் யாரோ RSSஓ இல்ல இந்து முன்னணியோ இப்படிப்பட்ட இந்துத்துவ அமைப்பினர்கள் தலையிட்டு திருச்சபைகள் இருக்கக்கூடாது என்று மிரட்டுகிறார்களா என்று எங்களுக்கு தெரியவில்லை. இந்த அரசு அதிகாரிகள் ஒருதலை பட்சமாக செயல்படுகிறார்கள். அப்ப இடிக்க வேண்டும் என்று சொன்னால் ஒட்டுமொத்தமாகத்தான் இடிக்க வேண்டும். ஏன் இவர்கள் இந்த திருச்சபை மட்டும் கார்னர் பண்றாங்க? ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. இல்ல இந்த கிறிஸ்தவர்களே இருக்கக்கூடாது என்று சொல்லி இந்த அரசு இப்படி செயல்பட்டு கொண்டிருக்கிறதா என்பதை நாம் சிந்திக்க வேண்டிய விஷயமா இருக்கிறது. தொடர்ந்து தமிழகத்தில் இப்படி நடந்து கொண்டிருந்தால் எப்படி இந்த நாட்டில் கிறிஸ்தவர்கள் வாழ்வது? ஒரு கேள்விக்குறி. வாழவே முடியாதா? அப்போ இந்த நாட்டில் சிறுபான்மை மக்கள் இருக்கவே கூடாதா? கடைசி வரைக்கும் இப்படி போராடிதான் நாங்கள் எங்களுடைய உரிமை பெற்றுக்கொள்ள முடிய வேண்டுமா? போராடினாலும் எங்களுக்கு உரிமை கிடைப்பது கிடையாது. சுதந்திரமாக நாங்கள் விருப்பப்பட்ட தெய்வத்தை கிறிஸ்துவ மக்கள் வணங்க முடியல, மிரட்டுகிறார்கள். திருச்சபை நடத்தக்கூடாது என்று மிரட்டுகிறார்கள். காவல்துறை வைத்து அடிக்கிறார்கள். வருவாய்த்துறை வைத்து அனுமதி இருக்கிறதா என்று கேட்டு மிரட்டுகிறார்கள். இல்ல 107 என்ற பெயரில் திருச்சபை நடத்த முடியாதபடி இவர்கள் பயமுறுத்துகிறார்கள், ஆர்டர் பிறப்பிக்கிறார்கள். ஒரு சபை நடத்துவதற்கு நாங்கள் யாரிடத்தில் அனுமதி வாங்க வேண்டும்? இப்படி இத்தனை ஆண்டுகளாக நடத்தி வரக்கூடிய சபையை இடிக்க போகிறோம் என்று சமன் கொடுத்திருக்கிறார்கள். நீங்கள் உண்மையாக நேர்மையாக செயல்படக்கூடிய அரசாக இருந்தால், அரசு அதிகாரிகளாக இருந்தால் எல்லா பில்டிங்கும் இடிக்கணும். பணம் படைத்தவர்களை மட்டும் இடித்து, ஏழை பணம் படைத்தவர்களை மட்டும் இவங்க என்ன செய்யறாங்க, இடிக்க மாட்டாங்க. ஏழைகளை மட்டும் அவர் வைத்திருக்கக்கூடிய வீடுகளையோ சபைகளை இடிக்கிறார்கள். அப்போ பணம் படைத்தவர்களுக்கு ஒரு நீதி, ஏழைகளுக்கு ஒரு நீதி, பணக்காரர்களுக்கு ஒரு நீதியா? சட்டம் எல்லாருக்கும் சமம். இந்திய அரசியலமைப்பு சட்டம் எல்லாருக்கும் சமம் தான் சொல்கிறது. ஆனால் இந்த அரசாங்க அதிகாரிகள் மட்டும் பணம் படைத்தவர்களுக்கு ஒரு சட்டமும் ஏழைகளுக்கு ஒரு சட்டமாய் இவர்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இதை கிறிஸ்தவ முன்னணி இயக்கம் வன்மையாக கண்டிக்கிறது. இதை ஒட்டுமொத்த தமிழகத்தினுடைய இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த கிறிஸ்தவர்களின் சார்பாக நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். ஏனென்றால் தமிழகத்தில் தொடர்ந்து கிறிஸ்தவர்கள் பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த ஆட்சி, இந்த அரசு மௌனம் காக்கிறது, அமைதியாக இருக்கிறது. எங்களால் நிம்மதியாக தூங்கக்கூட முடியாத ஒரு சூழ்நிலை. பக்கத்தில் இருக்கக்கூடிய கல்லூரி, நீங்க அந்த வீடியோ பாருங்க, அந்த கல்லூரி அந்த கால்வாயை இவ்வளவு பெரிய கால்வாய் அப்படியே போய் குறுகலாக மாறுகிறது. அங்க அவ்வளவு பெரிய மதில் சுவர் போட்டு இருக்கிறாங்க, அங்க ஒரு பாலம் கட்டி இருக்கிறாங்க. இந்த பக்கம் வந்தீங்கன்னா எங்க சபைக்கும் கால்வாய்க்கும் ரொம்ப தூரம். ஆனால் இந்த பக்கம் ஒரு பெரிய பில்டிங் காவாக்குள்ளேயே கட்டியிருக்கிறாங்க, அந்த ஆற்று உள்ள கட்டியிருக்கிறாங்க. அதை எடுப்பதற்கு இந்த அதிகாரிகளுக்கு தைரியம் கிடையாது. ஆனால் அடித்தால் திருப்பி அடிக்க மாட்டோம் என்ற கொள்கை உடையக்கூடிய கிறிஸ்தவர்களை மட்டும் இவர்கள் அடிக்கிறார்கள், உடைக்கிறார்கள், நொறுக்குகிறார்கள், அவமானப்படுத்துகிறார்கள். இது எந்த விதத்தில் நியாயம்? நாங்கள் கேட்கிறோம், நாங்கள் இந்த நாட்டில் வாழ தகுதியற்றவர்களா? இந்த நாட்டில் நாங்கள் வாழக்கூடாதா? எங்கள் விருப்பப்பட்ட தெய்வத்தை நாங்கள் வணங்கக்கூடாதா? இது எப்படிப்பட்ட ஒரு அநியாயம் நடந்து கொண்டிருக்கிறது? இது ஒரு சர்வாதிகார ஆட்சியாக மாறிக்கொண்டிருக்கிறது. தமிழக அரசு மௌனம் காக்கிறது. தமிழக முதலமைச்சர் அவர்கள் இன்னும் அமைதியாக இருக்கிறார், தலைமை செயலர் அமைதியாக இருக்கிறார், ஹோம் செக்ரட்டரி அமைதியாக இருக்கிறார், அங்கே இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர்கள் அமைதியாக இருக்கிறார்கள். பயந்து கொண்டு இருக்கிறார்களா? இவர்களை பாதுகாப்பு கொடுத்தால் நாளைக்கு எங்கள் ஆட்சியை கலைத்து விடுவார்களோ, இல்லை எங்களை என்ன செய்வதுன்னு தெரியாமல் அமைதியாக அமைதியாக இருக்கிறார்களோ இந்த ஆட்சி? புரிந்து கொள்ளுங்கள், இந்த சிறுபான்மை மக்கள் ஒட்டுமொத்த மக்களும் உங்களுக்கு தான் ஓட்டு போட்டு இருக்கிறார்கள். இன்றைக்கு நிம்மதியாக வாழ முடியல. நாங்கள் எங்களுக்கு இடஒதுக்கீடு வேண்டும் என்று நான் கேட்கவில்லை. எங்கள் தெய்வத்தை ஆராதிப்பதற்கு எங்களுக்கு இடம் கொடுத்தால் போதும் தான் நாங்கள் கேட்கிறோம். தவிர எங்கள் தெய்வத்தை நாங்கள் ஆராதிக்கிறோம். அதை தவிர்த்து இந்த அரசியத்துல எந்த கோரிக்கையும் நாங்கள் வைக்கல. உங்களால் வரக்கூடிய எந்த சலுகையும் எங்களுக்கு வேண்டாம். ஆனால் எங்கள் ஒரே ஒரு விஷயம்தான், என் தெய்வத்தை நான் ஆராதிப்பதற்கு நீங்கள் வழி கொடுக்க வேண்டும். என் திருச்சபையை மீது யாரும் கை வைக்கக்கூடாது. அது என் உரிமை, என் கடமை, நான் செய்வேன். என்னை கேட்க யாருக்கும் இந்த அதிகாரம் கிடையாது. ஆனால் தயவு செய்து தமிழக முதலமைச்சர் தலையிட்டு இந்த திருச்சபை இடிப்பதை எங்கள் தடுத்து கொடுக்க வேண்டும். இனி இப்படிப்பட்ட திருச்சபை இடிக்கப்படக்கூடாது. எங்கள் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுகிறது. எங்களால் நிம்மதியாக தூங்க முடியல. நாங்கள் பணம் கொடு பொருள் கொடு என்று நாங்கள் அரசியலும் கேட்கவில்லை. எங்கள் தெய்வத்தை ஆராதிப்பதற்கு எங்களுக்கு உதவி செய்யுங்கள். இது என்னுடைய கோரிக்கை அல்ல, ஒட்டுமொத்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த கிறிஸ்தவர்களின் கோரிக்கையாக இருக்கிறது, ஒட்டுமொத்த ஊழியர்களின் மனக்குமுறலாக இருக்கிறது என்று நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.